காஞ்சிபுரம் அருள்மிகு முத்தீஸ்வரர் ஆலயத்தில் மாசி மாத பிரதோஷ விழா விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு முன்பு வரும் பிரதோஷ விழாவில் சிவபெருமானை தரிசனம் செய்வதன் மூலம் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள பழமை வாய்ந்த முத்தீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பிரதோஷ பகவான் நந்தி வாகனத்தில் எழுந்தருளி ஆலய வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பாடல்கள் பாடி ஆலயத்தினை மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார் தலைமையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் அறங்காவலர்கள் கடம்பன், தசரதன், பாலச்சந்தர், ஏகாம்பரம் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.